அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பல பேரும் பல கோயிலுக்கு போயிருக்கிறோம். அப்படி நம்ம மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்த கணக்கம்பட்டி பழனிசாமி என்கிற அழுக்கு மூட்டை சாமியார் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு கணக்கம்பட்டி சித்தரை பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணக்கம்பட்டி மூட்டை சாமியாரே போற்றி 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 என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பழனி முருகன் திருக்கோவில் அருகிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராமந்தாங்க கணக்கம்பட்டியாகும். இங்கு வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் கணக்கம்பட்டி மூட்டை சாமி என்கிற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர் ஆவாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா சாய்பாபாவின் மறு அவதாரமாகவும் சொல்லப்படுறாங்க. இவர் வாழும் போதே பல அதிசயங்கள் நிகழ்த்தியதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து ஒரு குடும்பம் பேச முடியாத தன்னுடைய குழந்தைக்கு பேச்சு வர வைப்பதற்காக பழனி முருகனை நேரில் கண்டு தரிசனம் செய்வதற்காக காரில் வந்து கொண்டிருந்த பொழுது, அப்பொழுது அந்த கார் கணக்கம்பட்டி வழியே வந்த பொழுது அங்கு ஒரு பெரியவர் பச்சை வேஷ்டி சட்டையுடன் தலைப்பாகையுடன் வழி மறித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்பொழுது காரில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா பயத்தோடையே இறங்கி நின்றாங்க. இவர்கள் சுத்த சைவ சாமி அவர்கள் இந்த பொம்பளை போய் எதிரில் இருக்கிற கடையில் பிரியாணி வாங்கிட்டு வா என்று சொன்னாராமா. இவர்கள் விழித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அருகில் இருந்தவர்கள் சாமி சொல்வதை செய்து விடுங்க, சாமி சக்தி வாய்ந்தவர் என்று சொன்னதாகவும் சொல்லப்படுதுங்க. மூக்கை பிடித்து கொண்டே வாங்கிட்டு வந்த அந்த பெண்மணி இந்த சாப்பாட்டை அந்த பையனுக்கு கொடு என்றாருங்க. தடுமாறிய அந்த பெண்மணி பொட்டலம் பிரித்து பார்த்தார். அந்த பெண்மணி வாங்கி வந்த பிரியாணி சாம்பார் சாதமாக மாறியிருந்ததை கண்டு வியந்து ஆச்சரியப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதை கண்டு ஆச்சரியப்பட்டு கையெடுத்து வணங்கிவிட்டு பழனியை நோக்கி அவர்கள் சென்றதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போது அவர்களின் காருக்கு எதிரில் ஒரு வண்டி வந்தது. அதை கண்ட அந்த சிறுவன் அம்மா வண்டி என்று கத்தியதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த சிறுவனிடம் இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண்மணி சாமியின் மகிமையை கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தார் என்று சொல்லலாங்க. அவர் இருக்கும் திசையை நோக்கி வணங்கிவிட்டு சென்றதாகவும் சொல்லப்படுதுங்க. இவ்வாறாக பலரின் கர்ம வினைகளை தீர்த்து அவர்களின் வாழ்க்கையை மாற்றியவர் நம் சித்தர் கணக்கம்பட்டி மூட்டை சாமின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இவரிடம் யாராவது போனோம்னா இந்த கல்லெடுத்து அங்கே போடு, இங்கே கூடு கட்டு என்று சொல்வாராமாங்க.
ஒரு முறை ஒருவர் நிலம் வாங்குவதற்காக இவரிடம் உத்தரவு கேட்டபோது கிழக்கு போய் வடக்கு போ என்று சூட்சகமாக சொன்னாருங்க. உத்தரவு கேட்ட வந்தவர் இரண்டு நிலம் பார்த்திருக்கிறாரு. அதில் ஒன்று வடக்கில் இருந்ததாகவும் அதன் வழி கிழக்கு பார்த்து இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. கிழக்கு போய் வடக்கு போ என்று சுவாமி இதைத்தான் சூட்சகமாக கூறியிருக்கிறார் என்று எண்ணி அவரும் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் இவருடைய ஜீவ சமாதிக்கு போனோம்னா நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இவரின் ஜீவ சமாதியில் ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக உணரலாம்னு சொல்லலாங்க. கணக்கம்பட்டி சித்தருடைய ஜீவ சமாதி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழனி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. இதற்கு பஸ் வசதியும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. கணக்கம்பட்டி சித்தர் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய வேட்டைக்காரன் புதூரில் வாழ்ந்த ஒரு சித்தரன்னு சொல்லலாங்க. இவரை அழுக்கு சாமியார் என்றும் சொல்லுவாங்க. பக்தர்கள் இவரை ஜீவ சமாதி என்றும் வழிபடுறாங்க. இவருடைய ஜீவ சமாதி பார்த்திங்கன்னா இப்போது கோவிலாக மாற்றப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. கணக்கம்பட்டி சித்தர் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பிறந்தவருங்க. இவருடைய இயற்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழனிசாமி என்பதாகுங்க. இவர் தன்னுடைய வாழ்க்கையை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டாருங்க. இவர் தினமுமே கடவுளுக்காக பணியாற்றுவாருன்னு சொல்லலாங்க. இவருடைய உடல் முழுவதும் பச்சை நிறம் கொண்ட சட்டை மற்றும் அழுக்கான வேட்டியை மட்டுமே இவர் அணிந்திருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய மூட்டையை வைத்து கொண்டு இருப்பாருன்னு சொல்லலாங்க. அந்த மூட்டையை இவர் எங்கு போனாலும் அதை தூக்கி கொண்டு தான் போவாராமாங்க. அந்த மூட்டையை யாரேனும் தொட வந்தால் மிகவும் கோபமாக கத்தி அவர்களை விரட்டி விடுவாருன்னு சொல்லப்படுதுங்க. கடவுளின் அனுகிரகத்தால் பல்வேறு வகையான அற்புதங்களை நிகழ்த்திய பிறகு ஜீவ சமாதியை அடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. கணக்கு மூட்டை சித்தர் சாமியார் பார்த்தீங்கன்னா அவர் வாழும்போதே பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறாருன்னு சொல்லலாங்க. பேச முடியாத ஒரு சிறுவனை வாய் பேச வைத்த அற்புதங்களையும் நிகழ்த்தி இருக்கிறாரு. முதல்ல அடிக்கடி பழனி இடும்பன் மலை அருகில நடமாடி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டுச்சுங்க. திடீரென ஒரு நாள் இடும்பன் மலை அருகில பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இவர் இப்படி இருப்பதை பார்த்துவிட்டு அங்கே இருக்கக்கூடியவர்கள் ஆஸ்பத்திரியில் சேர்த்த போது அவர் இறந்து விட்டதாக சொன்ன சொல்லிவிட்டாங்க. அன்று மாலையே உயிர்த்தெழுந்து திரும்பி வந்து விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் இவர் பார்த்தீங்கன்னா பக்தர்களை எப்பொழுதுமே திட்டித்தான் அருள்வாக்கு சொல்வாராமா. அது சூட்சமமான வார்த்தையாக இருக்கும். நாம் நேரடியாக அர்த்தம் எடுத்து கொள்ள முடியாதுங்க. அவர் எப்போது தோளில் ஒரு அழுக்கு மூட்டையுடன் இருப்பாராமாங்க. அதனால தான் இவர் அழுக்கு மூட்டை சித்தர் என்று சொல்வாருங்க. அதை யாரையும் அந்த அழுக்கு மூட்டையை தொடவிட மாட்டாராமா.
பொதுவாகவே இங்கு ஒரு நல்ல அதிர்வலைய உணர முடியுங்க. இவர் புனர்பூச நட்சத்திர நாளில் ஜீவ சமாதி முதல்ல கணக்கம்பட்டி பகுதியில் நீர் வசதி அவ்வளவாக இல்லையாமாங்க. சித்தர் காட்டிய இடத்துல தோண்டிய போது வற்றாத ஜீவ கிணறு இன்றும் காணப்படுதுங்க. இப்போது பார்த்தாலும் மற்ற இடங்களுக்கும் அந்த கோவிலை சுற்றியுள்ள இடங்களுக்கும் உள்ள வளமையை பார்த்தாலே உணர முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நன்கு பசுமையான மரங்களும் செடிகளும் தாவரங்களும் வளர்ந்திருப்பதை பார்க்க முடியுங்க. இங்கு கேட்டது கிடைக்கும் என எல்லோரும் நம்புகிறாங்க. அதே போல் நடந்திருப்பதாக பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறாங்க. இந்த கோவிலில் பௌர்ணமி அமாவாசை என்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கமாகுங்க. அவர் ஜீவ சமாதி அடைந்த புனர்பூச நட்சத்திரத்து அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும்னு சொல்லலாங்க. அதே போல் கணக்கம்பட்டி சித்தருடைய ஜீவ சமாதிக்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்குமே இடையில்லாத உணவு வழங்கப்படும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி பேருந்து நிலையத்திலிருந்து கோவிலுக்கு நேரடியாக பஸ் வசதி இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் சித்தருடைய ஜீவ சமாதியை பார்க்க வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்குமே சிறப்பான அன்னதானம் நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. இங்கு பத்து குச்சி கற்பூரம் போன்றவைகள் வைத்தும் வழிபாடு செய்யப்படுதுங்க. அதே போல் இவருடைய ஜீவ சமாதிக்கு போனோம்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாங்க. இங்கு வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் கணக்கம்பட்டி மூட்டை சாமி என்கிற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர் ஆவாருங்க. இவர் சாய்பாபாவின் மறு அவதாரமாகவும் சொல்லப்படுறாருங்க. அழுக்கு மூட்டை சாமியாருடைய ஆலயம் எங்கே இருக்கு அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகாவுக்கு உட்பட்ட கனகம்பட்டி கிராமத்தில் அழுக்கு மூட்டை சித்தர் சமாதி அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இங்கு அவருடைய பக்தர்களால் ஆலயம் அமைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. மேலும் இவரை தரிசனம் செய்ய தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு செல்வதை வழக்கமாக வைத்துட்டு இருக்கிறாங்க. நடை திறக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடை திறந்திருக்குங்க. அதே போல் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடை திறந்திருக்குங்க. காலை ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு மண்டல பூஜை நடைபெறும்னு சொல்லலாங்க. கணக்கம்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் பரட்டை தலையுடன் அதற்கு மேல் ஒரு துண்டை வைத்து தலப்பா கட்டி இருப்பாருங்க. இவர் பழனியில இருக்கும் அனைத்து கோவில்களிலும் சுற்றி வருவாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா அழுக்கு மூட்டையை கையில் வச்சுக்கிட்டு சுற்றி வருவதனால இவரை பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அனைவருமே இவரை மூட்டை சாமின்னு சொல்லுவாங்க. பழனியில் இரண்டு பெரிய மலைகள் இருக்குதுங்க. அதில் ஒன்று பழனி முருகன் கோவிலுங்க, மற்ற ஒன்று இடும்பன் கோவிலாகுங்க. இவர் இந்த இடும்பன் கோவிலில் தான் பல வருஷங்கள் வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா பழனி மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கணக்கம்பட்டி என்ற ஊரில் அவர் சுற்றி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
அதே போல் கணக்கம்பட்டி சித்தரை கண்ட பிறகு ஏராளமான நன்மைகள் நடந்திருப்பதாகவும் பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கணக்கம்பட்டி சித்தருடைய ஆலயத்திற்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.